படம் எப்படி சிஸ்டர் படம் எப்படி சூரிய நல்லா பண்ணிருக்காரா?
நல்லா இருக்கு. செம்மையா இருந்துச்சு.
அந்த மாதிரி ஒரு அண்ணன் பார்த்து கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்குது. லட்டு தானா மச்சா, லட்டு.
சூரிய சிஸ்டர் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கா?
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ.
லட்டு எப்படி பண்ணாப்ல?
ஆ, புரியல.
லட்டு. லட்டு லட்டு.
செம்மையா பண்ணியிருந்தாரு ப்ரோ.
இது எப்படி பசங்களும் பார்த்ததுல லைஃப் எப்படி கொண்டுட்டு போகணுன்றத பசங்களுக்கும் புரிய வச்சது ரொம்ப thank you. Stories தாய் மாமனோட அந்த மருமகனோட எவ்வளோ கேரக்டர் இருக்கோ அது சூப்பராகவே இருந்துச்சு. ரொம்ப thank you.
எங்கேயாவது அழுவ வச்சிட்டாரா?
ரொம்பவே அழுதுட்டோம். ஏன்னா எங்க பசங்களோட எங்க அண்ணனோட பாண்ட் வந்து இதுல நல்லாவே நாங்க பார்த்தோம். ரொம்ப நன்றி.
அப்போ எங்க அண்ணனை பார்க்கணும் ஃபீல் ஆச்சா?
ரொம்பவே என் கூட பிறந்தவனோட பாசத்துக்கும் என் பிள்ளைங்களோட பாசத்துக்கும் ரொம்ப டெடிகேட்டிவா இருந்த மாதிரி இருந்தது. ரொம்ப thank you, thank you.
Sister எப்படி சிஸ்டர்?
இல்ல, வேணாம்.
சூரிய எப்படி நடிச்சிருக்காரு?
நல்லா இருக்குங்க படம், சூப்பரா இருக்கு. ஃபேமிலி ஸ்டோரி சூப்பர், எக்ஸலண்ட்.
அண்ணன் கேரக்டர் எப்படி கனெக்ட் ஆச்சு? தாய் மாமன்.
மாமனா இப்படிதான் இருக்கணும்.
உங்க ஃபேமிலி யாராவது கனெக்ட் ஆச்சா?
கண்டிப்பா.
அக்கா, நல்லா இருக்கா படம்?
சூப்பரா இருக்கு.
சூரிய எப்படி பண்ணிருக்காரு? நல்லா
நல்லா இருக்குங்க படம்.
சூப்பரா இருந்துச்சு, பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
Super bro.
ஆ ஆ பார்த்தாச்சு.
படம் சூப்பர்.
படம் நல்லா இருக்கா?
படம் சூப்பருங்க, சூப்பரா சூப்பர்.
நல்லா இருக்கா படம்?
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
அந்த தாய் மாமன் கேரக்டர் ஏதாவது நேர்ல இருக்கா?
நல்லா இருந்துச்சு.
பார்ப்போமா? சிஸ்டர் நல்லா இருந்துச்சா படம்? நல்லா இருந்துச்சா?
சூப்பரா இருந்துச்சு அங்கிள், சூப்பரா இருந்துச்சு. ஆ, சூப்பர். நல்லா இருந்துச்சு. நான் சன் டிவில போட்டிருக்கேன்.
உங்களுக்கு என்ன பிடிச்ச எப்படி அந்த தாய் மாமன் கேரக்டர் இருந்துச்சு அந்த கேரக்டர்?
படம் நல்லா இருந்துச்சு. எல்லாமே நல்லா தான் ஆ.
படம் நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
எங்கேயும் அழ வச்சாரா? எதுவும் அழ வச்சாரா படத்துல?
ஐயோ, அழுது அழுது தலை வலிக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு.
நல்லா இருந்துச்சு சார் படம், நல்லா இருந்துச்சு.
சிஸ்டர் படம் பிடிச்சிருக்கா?
சூப்பரா இருந்துச்சு.
எதுவும் சூரிய அழ வச்சாரா?
புரியல, ரொம்ப அழ வச்சிட்டாரு. ஆனா ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலி ஸ்டோரி எல்லாருமே பார்க்கலாம்.
சூப்பரா இருந்துச்சு.
நல்ல ஃபிலிம் சார், சூப்பராக இருக்கும். சிஸ்டர் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா நடிச்சிருக்காரா?
ஆ, நல்லா இருக்கு.
எதுவும் அழ வச்சாரா படத்துல?
ஆமா ஆமா, அதான் எமோஷனல் சீன்ஸ் நிறையவே இருக்கு.
சிஸ்டர் படம் நல்லா இருக்கா?
படம் சூப்பர், சூப்பருங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார். நல்ல ஃபேமிலி சார்.
எமோஷனல்னா அப்படின்னு எதுவும் சொல்லுங்க.
ஐயோ, ரொம்ப அழ வச்சிட்டாங்க. அதே மாதிரி சிரிக்கவும் வச்சாங்க, ரொம்ப அழவும் வச்சாங்க.
அந்த பையன், சின்ன பையன்.
ஓ, வண்டர்ஃபுல். அவரும் நல்லா பண்ணியிருந்தாரு. அஹ் சூரி எல்லாருடைய ஆக்டிங்கும் ரொம்ப நேச்சுரலா இருந்தது. நம்ம வீட்ல நடக்கிற மாதிரி இருந்தது.
ஃபேமிலியோட கனெக்ட் ஆச்சு.
ஆமா.
படம் நல்லா இருக்கா படம்?
Complete family story sir. நல்ல தாய் மாமன் சென்டிமெண்ட் சார். நம்மளுடைய தமிழ்நாட்டு சென்டிமெண்ட்டான ஒரு ஸ்டோரிஸ். நல்லா உருக்கு உருக்க நடிச்சிருக்காங்க எல்லாருமே. அந்த குழந்தை கேரக்டர் எக்ஸலண்ட்டாக இருக்குது சார். எல்லாருமே ஃபேமிலியோட வந்து பாருங்க. Super, thank you.
நல்லா இருக்கு படம்.
படம் நல்லா இருக்குங்க. ஆ, அவங்க அக்காவும் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. சூரி சார் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு. எல்லாமே ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
உங்களுக்கு எதுவும் ஃபேமிலியில கனெக்ட் ஆச்சா படம்?
ஆ, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒத்துமையா இருக்கணும்னு பத்தி கனெக்ட் ஆச்சு.
ராஜ்கிரண் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வராரு அவரு.
ஆ, ராஜ்கிரண் நல்லா நடிச்சிருக்காரு.
ராஜ்கிரண்
அப்புறம் மாஸ்டர் ஒருத்தர் அஹ் அக்காவுக்கு ஹஸ்பண்டா நடிச்சிருக்காரு. அவங்களும் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
குட்டி பையன் லட்டுன்னு ஒரு
குட்டி பையன் நல்லா நடிச்சிருக்காரு. சென்டிமெண்ட், அக்கா சென்டிமெண்ட், அக்கா குழந்தைங்க மேல சென்டிமெண்ட். ஆமா, தாய் மாமன் சென்டிமெண்ட்.
ஒருத்தவங்களை வந்து நம்ம பாத்துக்கல அப்படின்னா அவங்க வந்து எவ்வளவு வந்து அதுல அஃபெக்ட் ஆவாங்கன்றதையும் லாஸ்ட் லாஸ்டா வந்து அதுல காமிச்சிருக்காங்க.
உங்களுக்கு ஃபேமிலியோட ஏதாவது கனெக்ட் ஆச்சா? உங்க ஃபேமிலியில எதுவும் கனெக்ட் ஆச்சா?
ஆ, எங்க ஃபேமிலியில கனெக்ட் ஆச்சு. இது என்னோட பிரதரு, அவங்க வந்து என்னோட சன்னு. ஸோ அவங்க பாண்டிங் அப்படிதான் இருக்கும். அவங்க வந்து அந்த மாதிரிதான் எங்க போனாலும் ஒன்னா போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது அது வந்து அப்படியே ரியலா வந்து அதுல தேட்டர்ல பார்த்த ஒரு ஃபீல்.
படம் பாருங்க, என்ன சொன்னீங்க?
படம் பார்க்கும்போது உண்மையாவே எங்க லைஃப் ஸ்டோரி எடுத்த மாதிரியே ஒரு ஃபீலா இருந்துச்சு. ஸோ நல்லா இருக்கு. சூரி சார் வந்து நல்லா ஆக்ட் பண்ணிருக்காரு.
இந்த குழந்தை பையன் எப்படி பண்ணியிருந்தான்? சின்ன குட்டி லட்டு
இந்த பையன் வந்து அந்த லட்டுன்னு சொல்றப்போ சூரி சார் வந்து வெளியில வரும்போது நாங்க அவரை பார்த்து போட்டோ எடுத்தோம். அவர் ஆக்சுவலா அவர் ஆக்சுவலா வந்து இவங்க தான் சார் என்னோட சன்னோடதும், ஓ இவர் தான் லட்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனாரு. ஓகே, இதோ அவங்க தான்,
லட்டை காமிங்க. என்ன அக்கா சென்டிமெண்ட் சொல்லுங்க.
இவர் தான் அந்த லட்டு.
அவங்க அக்கா சென்டிமெண்ட்.
இவங்க தான் என்னோட லட்டு.
ரியலாவே லட்டாவே இருந்திருக்காரு,
ஆமா சூரி சாரும் பாத்துட்டாப்ல.
ஆமா ஆமா,
மூவனாவே லட்டாவே இருந்திருக்காரு. ஆஹ் அந்த படத்துல
படத்துல பண்ற சேட்டையை விட இவர் அதிகமாவே பண்ணுவாரு.
இல்ல, உங்க படம் பார்க்கும்போது அக்கா வந்து அழுதுட்டு உங்க உங்க ஞாபகம் தான் வந்துச்சு அப்படின்றாங்க.
உண்மையிலேயே ரெண்டு பேருமே அழுதுட்டோம்.
ஆமா ஆமா,
ஒவ்வொரு லைஃப்ல எல்லாத்துக்கும் நடக்கிற இன்சிடென்டா கதைக்கு மேல நல்லா ரியலாவே கொடுத்துருந்தாங்க. அவங்க படத்துல நடிக்கல, வாழ்ந்துருக்காங்க.
ரியல்.
அந்த மாதிரி ஆக்டிங் எல்லாமே, எல்லா
ஆமா,
இது எந்த அளவுக்கு உங்க ரெண்டு பேரும் கனெக்ட் ஆச்சு படம்?
ஆக்டிங்கும்.
இது ஆக்சுவலா ஒரு ஹார்ட் டச்சிங்கா அதை பார்க்கும்போது அப்படியே நம்ம நம்மளோட ஸ்டோரி தான் அப்படின்ற மாதிரி.
அதான் எங்க லைஃப்ல இப்ப சின்ன சின்ன விஷயம், சின்ன சின்ன கல்யாணம் ஆகும்போது, அடுத்தது சின்ன சின்ன சண்டைகள் வரும்போது, அடுத்து பசங்களுக்கு பிரச்சனை வரும்போது, எல்லாத்துலேயும் வந்து எப்படி தம்பி வந்து நிற்பான்னு அக்கா ஒன்று வந்ததும், அக்கா ஒரு கஷ்டப்படும் போது தம்பி வந்து எப்படி நிற்கிறதோ அந்த ஒன்று வந்ததும்.
அதே மாதிரி தம்பிக்கு ஒரு கஷ்டம்ன்றப்ப அந்த அக்காங்கிறவங்க வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்காக நான் யாருக்கிட்டயுமே மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றப்ப எல்லாருமே ரியலா எல்லா சிஸ்டர்ஸும் அதை தான் ஃபீல் பண்ணுவாங்க.
சூரிய அண்ணா ஆக்டிங் வேற லெவல். அவர் வந்து காமெடி ஆக்டர் இல்லை, இனிமே ஆக்டர் அவர் அந்த அளவுக்கு பண்ணிட்டார். ஆனா என்ன மேல் மேல் வளருவார் கண்டிப்பா.
உங்க கதையை எடுத்து இப்ப பண்ண மாதிரி பண்ணிட்டாரு படத்தை.
ஆமா ஆமா.
கண்டிப்பா அவர் வாழ்ந்திருக்காரு கதையில உண்மையிலேயே.
ஓகே, thank you. நல்லா இருந்துச்சா சிஸ்டர்? நல்லா இருக்கா படம்?
சூப்பரா இருக்கு படம். ஃபேமிலி சப்ஜெக்ட்.
எதுவும் எமோஷனல் ஆகுங்களா?
ஆமா, செம்ம எமோஷனல், அழுது கண்ணு தெரியல.
இந்த ஃபேமிலியோட எதுவும் கனெக்ட் ஆச்சா? என் ஃபேமிலியில
ஆமா ஆமா ஆமா, ஃபேமிலி சப்ஜெக்ட்ன்றதுனால செம்ம சூப்பரா இருந்தது படம்.
இல்ல, எங்க வீட்டுல ஒரு தாய் மாமா இருக்காரு அப்படின்னு கனெக்ட் ஆச்சு.
இருக்காரு இருக்காரு, ரெண்டு பேர் இருக்காங்க தாய் மாமாங்க. ஆமா, ஆ ஆமா ஆமா சொல்லுவேன்.
படம் பார்த்து பேசுவீங்க, படம் பார்த்து போய் பேசுங்க.
இப்ப நைட் ஷோ திரும்பி கூப்பிட்டு வருவேன் அவங்களையும். ஆமா, செம்ம கேரக்டர். எங்க வீட்லயும் அதே மாதிரி ஒரு பையன் இருக்கான், எங்க மாமா பையன் சூப்பரா இருக்கான் அவன். ஆமா, படம்
படம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
ஆ, படம் பிடிச்சிருக்குண்ணா.
எப்படி பண்ணிருந்தாரு சூரி? எல்லாரும் சிரிக்க வைப்பாரு, இல்லைன்னா அழுவ வச்சாரா?
செகண்ட் ஹாஃப்லாம் கொஞ்சம் எப்படி குடும்ப படமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா காமெடியா போகுது. மாமா மச்சாக்குள்ள நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா போகுது, பார்க்கலாம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மதுரை அந்த சைட்லாம் சூப்பராக ஓடும். ஏன்னா அவங்க இந்த மாதிரிலாம் எதிர்பார்ப்பாங்க. இப்போ எங்க அம்மா அப்பாலாம் இந்த மாதிரி பார்க்கறத எதிர்பார்ப்பாங்க. ஆனா நமக்கு எப்படி சொல்றது, ஆஹ் நம்ம சிட்டில அப்படியே பார்க்கல. அதனால படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம், ஒரு டைம் பார்க்கலாம், நல்லா தான் இருக்கு, சூப்பர். ஓகே.
இந்த படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
சூரி எப்படி பண்ணிருந்தாரு?
சூப்பரா பண்ணிருக்காரு.
வழக்கமா சிரிக்க வைப்பாரு, இதுல அழுவ வச்சாரா?
ஆமா, அழுவ வச்சுட்டாரு.
உங்களுக்கு எதுவும் ஃபேமிலியோட கனெக்ட் ஆச்சா?
ஆமா, எங்க அண்ணன் ஞாபகம் தான் வந்தது. நல்லா இருந்தது.
அம்மா நல்லா இருந்துச்சா?
ஆ, சூப்பரா இருக்கு.
எப்படி நடிச்சிருந்தாரு சூரி?
நல்லா நடிச்சிருக்காரு.
படம் எதுவும் உங்களை அழுவ வச்சாரா?
ஆ?
சூரி எதுவும் அழுவ
ஆமா ஆமா, அழுதுட்டேன். சூப்பரா இருக்கு.
அந்த சின்ன பையன் எப்படி பண்ணிருந்தாரு?
நல்லா பண்ணியிருக்கான்.
ஆ, அவரோட இது நல்லா இருக்கு.
நல்லா.
ராஜ்கிரண் ரொம்ப நாளைக்கு அப்புறம்
ஆமா ஆமா, அவரை இப்படி பார்க்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, பல்லெல்லாம் இல்ல. நல்லா இருக்காங்க. ஆமா, நல்லா இருக்கு.
சிஸ்டர், எப்படி இருந்துச்சு படம்?
ஆ, படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அஹ் பாபா பாஸ்கர் மாஸ்டர் பயங்கரமா பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவங்கள ஒரு ஃபன்னாவே பார்த்துட்டு இப்போ பயங்கர சென்டிமெண்டா பாக்குறப்ப நல்லா இருந்துச்சு. நான் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். அஹ் பயங்கர சென்டிமெண்டான மூவி, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
கனெக்ட் ஆச்சா படம் பார்க்கும்போது?
பயங்கரமா கனெக்ட் ஆச்சு. நம்ம ரிலேட்டிவ்ஸ்ல யாராச்சும் குழந்தை இல்லாம இருந்தா எவ்வளோ அவங்கெல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க, அந்த சீன் இருந்துச்சு. எல்லா ஃபேமிலிலையும் நடக்கிற சின்ன சின்ன விஷயம், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்க அந்த பொசசிவ்னஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் எல்லாமே மூவில இருந்துச்சு. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு மூவி. எல்லாரோடதுமே, சிஸ்டர் பிரதரோடது, அப்புறம் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஒரு ஏஜ்ட் பர்சன் வச்சிருக்காங்க, அது பயங்கர சூப்பரா இருந்துச்சு. லாஸ்டா இதுதான் பயங்கரமா கனெக்ட் ஆயிருந்துச்சு. நம்ம
சொல்லும்போது சொன்னாரு குடும்பத்தை ஞாபகப்படுத்தும், குடும்பத்துல.
ஆமா, அதான் குடும்பத்துல எல்லாரோடதும் வந்துருச்சு. சின்ன ஜென்ரேஷன் குழந்தைங்கள்ல இருந்து அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அப்பா அம்மா இருந்து அதுக்கப்புறம் பாட்டி தாத்தா, அந்த மாதிரி எல்லாரோடதுமே அவங்களோட கெமிஸ்ட்ரி பயங்கரமா இருந்துச்சு. படம் ஓவரால் சூப்பரா இருந்துச்சு. பயங்கர சென்டிமெண்ட் மூவி.
நீங்க எமோஷனல் ஆனீங்கன்னா எங்க ஆனீங்க? அந்த குட்டி பையனா இல்ல சூர்யா?
சரி,
உங்களை அழ வச்சது அந்த குட்டி பையனா இல்ல சூர்யா?
சூரியோட சீன் தான் ஸ்பெஷலி. ஐஸ்வர்யா சூரியோட சீன், நிறைய சீன் அந்த மாதிரி இருந்துச்சு. அவங்க சிஸ்டர் ரோல் பண்ணாங்க, நேம் தெரியல, அவங்களோடதும் பயங்கரமா இருந்துச்சு.
இல்ல, இதுவும் நல்லா செட்டா தான் இருக்கு. நல்லா குடும்பத்தோட படம், நல்லா பார்க்கலாம். இன்னொரு வாட்டியும் பார்க்கலாம், நல்லா தான் இருக்கு.
உங்களுக்கு எதுவும் ஃபேமிலியோட கனெக்ட் ஆச்சா? இது எங்க அண்ணன்
இல்ல, குடும்பத்து படம். அண்ணாலாம் இருக்காங்க எனக்கு, தாய் மாமா, அந்த மாதிரி கேரக்டர் நல்லா இருக்கு.
எங்கேயாவது ஒரு நேரத்துல அழுதீங்களா இந்த சீன்?
இல்ல, எல்லாமே அழுகுற சீன் தான், நல்லா இருக்கு. குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். பசங்க பாப்பாங்களான்னு தெரியல, ஆனா குடும்பத்தோட வந்து ஃபேமிலி பார்க்கலாம்.
அந்த குட்டி பையன் லட்டு அவன் நல்லா பண்ணி
ஆ, நல்லா பண்ணிருக்கான்.
ஏன்னா ஆக்சுவலி லேடிஸ்க்கு எல்லாரும் என்ன சொல்றாங்க, வந்தவங்களாம் படம் பார்த்து செகண்ட் ஹாஃப்னா நான் படம் பார்த்து நிறைய இடத்துல அழுது வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அழுதுட்டு தான் இருந்தது. நல்லா இருந்தது படம். ஒரு ஒரு கதையும் நல்லா இருந்தது.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு படம் பாருங்க?
ஆ சூப்பரா இருந்தது, நல்லா இருந்தது. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
சூரிய எப்படி காமெடி தான் பண்ணுவாரு இப்போ?
ஆ வேற லெவல், எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்த்தோம்.
உங்களுக்கு ஏதாவது ஃபேமிலியில கனெக்ட் ஆச்சா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
யாருக்கு சொல்றீங்க?
இப்ப ஃபேமிலியோட உட்காந்து பார்த்தாக்கா நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியல. ஆ கண்டிப்பா, ஆமா ஆமா. ஆ
இப்போ இதுல வந்து நிறைய இடத்துல அழுவ வச்சிருக்காரு. நீங்க எங்க எந்த இடத்துல நீங்க எமோஷனல் ஆனீங்க செகண்ட் அப்போ?
இல்ல, ஸ்டார்டிங்ல இருந்து லாஸ்ட் வரலுமே நல்லா இருந்தது. ஸ்டார்ட் பண்றதுல இருந்து நாங்க முடியிற வரலும் என்ஜாய் பண்ணி அழுக எல்லாமே நல்லா இருந்தது.
ராஜ்கிரண் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிச்சிருக்காரு.
ஆமா ஆமா, அவரும் செம்மையா பண்ணிருக்கிறார். ஆ நல்லா இருக்கு.
சிஸ்டர், உங்களுக்கு பிடிச்சிருந்தாப்பா? பாத்தீங்களா? இல்ல நீங்களும் அழுதீங்களா?
இல்ல.
ஆ எல்லாரும் அழுதாச்சு. பார்த்த எல்லாருமே அழுதுருப்பாங்க மேக்ஸிமம்.
அவங்களுக்கு ஏதோ கனெக்ட் ஆச்சு.
சென்டிமெண்ட் எல்லாருக்குமே கனெக்ட் ஆயிருக்கும்ல சென்டிமெண்ட், அதனால எல்லாருமே அழுதுருப்பாங்க. ஆ இருக்காங்க.
ஓவரால் அந்த குட்டி பையனோட இது
ஆ அவன் சூப்பரா பண்ணியிருந்தான். ம் ஆ பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம். வருவீங்களா?
புரியல.
ரிப்பீட் ஆடியன்ஸ் வருவீங்களா?
ஆ வருவோம்.